தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். அல்லேலூயா. தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 20, இறை திருவசனம் 27. பின்னர் இயேசு தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் இறை இரக்க பெருவிழா வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். பாசத்திற்குரிய மக்களே, இன்றைய நாளிலே நாம் இறை இரக்கத்தின் ஞாயிறை கொண்டாடி மகிழ்கின்றோம். இயேசுவின் அளவு கடந்த இரக்கம் இதோ இந்த பூ உலகில் வாழ்கின்ற நமக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் அளவு கடந்த எல்லையற்ற மகிழ்ச்சியை கொடுப்பதே அவரது இரக்கம். ஆம், அந்த இரக்கத்தில் நாமும் இறைவனின் பிள்ளைகளாக, அவரது உரிமை பிள்ளைகளாக, அவருக்கேற்ற பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றோம். சிறப்பாக இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு தம் இதயத்தின் வழியாக கடைசி சொட்டு இரத்தத்தையும் தண்ணீரையும் நமக்காக தருமளவுக்கு அன்பு கொண்டுள்ளார் என்பதனை உணர்ந்து இன்றைய திருவிழாவை கொண்டாட நமக்கு தாய் திரு அவை அழைப்பு விடுத்தது. ஆம், இன்று அவரது சீடர்களுள் ஒருவரான தோமா, நான் இயேசுவின் விழாவில் அவர் காயத்தில் என் கைகளை விட்டு நம்பினால் ஒழிய நம்ப மாட்டேன் என்று தன் சீடர்களிடம் கூறியதை இயேசு வருத்தத்தோடு உற்று நோக்கி தோமாவின் விருப்பத்தை புரிந்து இரக்கத்துடனே தம் காயங்களை காட்டி நம்ப அழைத்த போது, என் ஆண்டவரே, என் தேவனே என்று தனது ஆழமான இறை நம்பிக்கையை திருத்துதர் தோமா வெளிப்படுத்தியதை நாம் யோவான் நற்செய்தியிலே இன்றைய நாளில் உள்ள நற்செய்தி வாசகத்திலே நாம் உணர்ந்தோம்.
உயிர்த்த இயேசுவும் நம்மிடம் உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று கூறினார். இதோ தோமா, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று தனது நம்பிக்கையை, விசுவாசத்தை ஆழப்படுத்தினார், அகலப்படுத்தினார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்று கூறினார். நாமும் பல வேளைகளில் அவரை இப்படியாக சோதனைக்கு உள்ளாக்குகிறோம். எனக்கு இது செய்தால் நான் நம்புவேன், எனக்கு இப்படி நடந்தால் நான் உன் மீது நம்பிக்கை கொள்கிறேன் என்று. நமது மனங்களை மாற்றுவோம், நமது உள்ளத்தை மாற்றுவோம். நம்மை உருவாக்கிய நாள் முதல், உருவாக்க மட்டுமல்ல, கருவறையில் இந்நாளில் பிறப்பாய், இந்நாளில் உருவாக்குவாய் என்று முன்குறித்த நாளிலிருந்து இந்த நாள் வரை அவரது அன்பு பிரசன்னம், அவரது வழி நடத்துதல் நமக்கென்று பார்த்து பார்த்து செய்யும் அளவுக்கு அளவு கடந்த இரக்கத்தை இந்த நேரத்திலே எண்ணி வியந்து நன்றி கூறுவோம். அவரது இரக்கத்தின் நிறை சாட்சிகளாக வாழ இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே நாம் முழுவதுமாக இறை இரக்க பெருவிழா ஞாயிறை கொண்டாடிய நாம் ஈடுபடுவோம். உயிர்த்த என் இறைவன் என்னை தேடி வந்தார், நம்பிக்கை பலமானதே, ஒருபோதும் இனி நான் பயம் கொள்ள மாட்டேன். ஆண்டவரின் அடி தொட்டு நடப்பேன், என் ஆண்டவரே என் தேவனே, நீரே என் கடவுள், ஐயா நீரே என் கடவுள், என் ஆண்டவரே என் தேவனே, நீரே என் கடவுள், ஐயா நீரே என் கடவுள். கண்கள் என்ன பாக்கியம் செய்தன, கண்டேன் கண்டேன் தேவனை கண்டேன். காயத்தழும்பினை தொட்டு பார்த்தேன், விரல்களை அங்கு இட்டு பார்த்தேன், நம்பினேன் நம்பினேன் ஆண்டவரை நம்பினேன், நம்பினேன் நம்பினேன் ஆண்டவரை நம்பினேன். உயிர்த்த என் இறைவன் என்னை தேடி வந்தார், என் நம்பிக்கை பலமானதே, ஒருபோதும் இனி நான் பயம் கொள்ள மாட்டேன். என் ஆண்டவரின் அடி தொட்டு நடப்பேன். என் ஆண்டவரே என் தேவனே, நீரே என் கடவுள், ஐயா நீரே என் கடவுள். என் ஆண்டவரே என் தேவனே, நீரே என் கடவுள், ஐயா நீரே என் கடவுள். இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விழாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்று கூறிய உயிர்த்த இயேசு கிறிஸ்துவே, அருமையான இந்த நாளுக்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது இரக்க பெருக்கத்தை நாங்கள் எண்ணி வியந்து இன்றைய ஞாயிறு திருவழிபாட்டில் நாங்கள் அர்த்தமுள்ள வகையில் ஈடுபட நீர் எங்களுக்கு ஆசிரியை கொடுத்ததற்காக நன்றி கூறுகின்றோம். என் ஆண்டவரே, என் தேவனே, நீரே என் கடவுள், நீரே என் இறைவன் என்று தோமா அறிக்கையிட்டது போல ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் உமது திவ்ய உடலை நாங்கள் பார்க்கும் பொழுது, இந்த ஊனக்கண்களால் பார்க்கும் பொழுது எங்கள் உள்ளத்தில் நீர் எழுந்தருள இருக்கின்ற ஆண்டவரே, தேவனே, நீர் ஒருவரே கடவுள், நீர் ஒருவரே எனக்கு என்று நாங்கள் நம்பி விசுவசித்து அறிக்கையிடுகிறோம். தகப்பனே, எங்களது நம்பிக்கையை நீர் மிகுதியாக்கி கொண்டே இருப்பதற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இதோ உமது இறை இரக்க பெருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்த இந்த நாளிலே தகப்பனே, உமது இரக்கம் இன்னும் யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ, உமது இரக்கத்தை நம்பாமல் இருக்கின்ற எல்லா விசுவாசிகளையும் இந்த நேரத்திலே நினைத்து பார்க்கிறோம். இந்த இரவு நேரத்திலே தகப்பனே, உம்மீது கொண்ட விசுவாசம் குறைந்து கொண்டே இருக்கிறது என்று பல்வேறு சூழல்களில் சிந்திக்கின்ற அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். அனைவருக்கும் உமது இந்த இரவு நேரத்திலே உமது இரக்கத்தை நிறைவாக பொழிந்தருளும். தங்களது நம்பிக்கையிலிருந்து அடி பிறழாது வாழ அவர்களை நீர் உருவாக்கி உருமாற்றி அவர்களுக்கு உமக்கேற்ற பிள்ளைகளாக வழி நடத்துவீராக. அன்பு தகப்பனே இறைவா, இன்னுமாய் எங்களது கிறிஸ்தவ மக்கள் அனைவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உமது இரக்கம் பொங்கி வழிந்த அந்த உமது திருவிழாவிலிருந்து வந்த அந்த திரு ரத்தம் திரு தண்ணீரின் வழியாக நீர் எங்களை சுத்திகரித்து வருகிறீர். தொடர்ந்து உமது அருளாலும் இரக்கத்தாலும் சிறப்பாக இந்த இரவு நேரத்திலே நீர் எங்களுக்கு உமது திரு உடலில் வழிந்தோடிய திரு ரத்தத்தையும் திரு தண்ணீரையும் பலமாக பாதுகாப்பாக அனுப்பி இந்த இரவை நாங்கள் உமது அருளோடு உமது இரக்கத்தோடு இறை இரக்கத்தில் ஒன்றித்த மகனாக மகளாக நாங்கள் செலவிட இந்த இரவு எங்களுக்கு உமது இரக்கத்தை பொங்கி வழிந்து கொடுக்கின்ற இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதோ இந்த அகிலம் முழுவதையும் உள்ள அனைவரையும் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உமது பெயரிலே ஒப்புக் கொடுக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும். ஆமேன்.
எல்லாமல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.